வணக்கம், நான் நடிகர் பாபாலட்சுமணன் பேசுகிறேன். கற்பக விருட்சம் அறக்கட்டளை நிறைய இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சாப்பாடு, அரிசி, பருப்பு, யாருமே ஒரு அண்ணன் தம்பி கூட உதவி செய்ய மாட்டான். ஒரு கற்பக விருட்சம் அறக்கட்டளை செய்கிறதுனா அது எவ்வளோ பெரிய புண்ணியம் பாருங்கள்.
சமீபத்தில் பெய்த கனமழையின் காரணமாக செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் பகுதியில் உள்ள மொரப்பாக்கத்தில் வசிக்கும் 18 இருளர் குடும்பங்களின் நிலை பரிதாபத்திற்குள்ளானது கற்பக விருட்சத்தின் கவனத்திற்கு வந்தது.
உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது.
செங்கல்பட்டு மதுராந்தகம் உட்பட்ட மொரப்பாக்கம் கிராமத்தில் வசிக்கின்ற 18 இருளர் பழங்குடி மக்களுக்கு அரிசி மளிகை பொருள் இன்னைக்கு கொடுத்துருக்காங்க. கொடுத்தது யாருன்னு பார்த்தா நன்கொடையாளர் சீனிவாசன், கிசான், ஜெகதீஸ்வரன், சக்திவேல், ராக்கிமுத்து, மதன்குமார், மதுரை பிள்ளை, கார்த்திகேயன், தீபன், தினேஷ் இவர்கள் வந்து உங்களை சேர்ந்து அரிசி மளிகை கொடுத்துருக்காங்க உங்களுக்காக இன்னைக்கு.
கட்டளைகளேதும் இன்றி கைகோத்தோம் நாமே, கட்டணங்களேதும் இன்றி ஒன்றானோமே. தூரிகைக்கு வண்ணம் தீட்டி தூய்மையான அன்பை காட்டி கற்பக விருட்ச நிழலில் இளைப்பாறினோமே. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது.
அவங்களுக்கு நான் மிக்க நன்றி. நம்ம சார்பாகவும் நம்மளுடைய ட்ரஸ்ட் சார்பாகவும் மிக்க நன்றி சொல்லுவோம்.
அவங்க வந்து இன்னும் மேலும் மேலும் வளரணும். அந்த அறக்கட்டளை சார்பாக நிறையா ஏழை குழந்தைகள் படிப்பு பயன்படுது. நிறைய பேர் வயிறு வந்து பசி ஆத்துறாங்க. அந்த அறக்கட்டளை நல்லா வளர என் மனப்பூர்வமான வாழ்த்துக்கள்.
அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா கற்பக விருட்சம் ட்ரஸ்ட் யூடியூப் சேனலுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் கீழே இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. If you like the videos, do comment, share and like the video. Thank you.
இந்த திட்டத்திற்கு நிதியுதவி செய்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள். நன்றி, வணக்கம்.
உதவிக்கு நீளும் கரங்கள் உலகில் வாழும் போது உழைப்புக்கு என்றும் இல்லை தீது. தாழாதே நம்பிக்கை தளராதே, சூழாதே துன்பம் இனிமேல் தோள் கொடுக்கும் தோழர் உயினம் உண்டு. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது.